ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மூவ் ஆகுறது. ஸோ இது வந்து ஒரு சில காரணங்கள், முக்கியமான காரணங்கள்லாம் இருக்கலாம். எதுக்காக அப்படின்னா அவங்களோட வாழ்க்கை தரத்தை உயர்த்துறதுக்காகவும் அவங்களோட வேலை வாய்ப்புகளுக்காகவும் ஒரு சில இதுல இது என்ன சொல்றது, இந்த புயல் சீற்றங்கள், இந்த மாதிரி இயற்கை பேரிடர்கள் காரணமாகவும் மக்கள் வந்து பொதுவா இடம்பெயர்றாங்க. சரிங்களா? ஸோ இதுல இந்த இனப்பெருக்கம் இறப்பு விகிதத்துக்கு அடுத்தபடியா இந்த மக்கள் தொகையை வளர்ச்சி படுத்துறது, கட்டுப்படுத்துறது ரொம்ப முக்கியமான ஒரு காரணியா இருக்கு. ஸோ இந்த இடம்பெயர்தல் ரெண்டு விதமா பிரிக்கலாம். இதுல குடி வரவு, குடி அகழ்வு. ஸோ இது குடி வரவு அப்படின்னா மக்கள் என்ன பண்றது, வெளிநாடுகள்ல இருந்து ஒரு இடத்துக்கு உள்ள வருது. அதாவது இந்த குடியேற்றம் பண்ணுவாங்க இல்லையா, ஸோ வெளிநாடுகள்ல இருந்து மக்கள் இங்க வந்து தங்குறது, இங்க வந்து சேர்றது. அதே போல இந்த குடி அகழ்வு அப்படிங்கிறது மக்கள் இங்கிருந்து வேற ஒரு இடத்துக்கு போறது. ஸோ ஒரு உதாரணத்துக்கு இந்த குடி வரவுக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, இப்போதைக்கு கரண்ட்ல எதிர்பாராத விதமா இந்த திருவண்ணாமலை இருக்கு இல்லையா, திருவண்ணாமலையோட அண்ணாமலையார் கோவிலை சுத்தி இந்த ஆந்திரா பகுதிகளில் உள்ள மக்களும் அதே போல வெளிநாடு வாழ் மக்களுமே வந்து நிறைய பேர் இந்த அளவுல என்ன பண்றாங்க, சுத்தி சுத்தி அவங்க தான் எல்லா பகுதிகளிலுமே காணப்படுறாங்க. இது எதனால அப்படின்னா ஆன்மீகமா இருக்கலாம், இல்ல இங்க அவங்களுக்கு பீஸ்ஃபுல் கிடைக்கலாம். ஸோ what ever, அங்கிருந்து இங்க என்ன பண்றது, குடிவரவு இருக்கிறது. ஸோ இந்த ஒரு மக்கள் வந்து ஒரு இடத்துல குடிபெயர்ச்சி அடைந்து அங்க ஒரு குடிமகனா மாறணும் அப்படின்னா அதுக்கு ஒரு சில கண்டிஷன்ஸ் எல்லாமே இருக்கு. சரிங்களா? ஸோ இங்க இந்த குடி வரவு அப்படிங்கிறது வெளியிலிருந்து ஒரு இடத்திற்கு மக்கள் வருவது தான் என்ன சொல்றோம், குடி வரவு அப்படின்னு சொல்றோம். அதே போல ஒரு மக்கள் தொகை வந்து என்ன பண்றது, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு என்ன சொல்றது, அதிகமா குடிபெயர்றது. சரிங்களா? ஸோ ஒரு பகுதிகளில இருந்து ஒரு பகுதிக்கு மக்கள் வர்றது, ஒரு பகுதியிலிருந்து மக்கள் போறது, இது ரெண்டு தான் இடப்பெயர்தலோட ரெண்டு வகை. ஸோ இதுல குடிபெயர்வோட வகைகள் நிகர இடப்பெயர்வு, ஸோ அதாவது நெட் மைக்ரேஷன். ஸோ இந்த குடி இறக்கத்துக்கும் குடி ஏற்றத்துக்கும் இடைப்பட்ட வேறுபாடு. அதாவது இப்போ ஒரு உதாரணத்துக்கு இங்க என்ன அப்படின்னா ஒரு கிராமம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இங்க 1000 பேர் மக்கள் தொகை இருக்காங்க. இந்த இடத்துல புதுசா ஒரு வரவு எவ்வளவு வருது அப்படின்னா ஒரு 100 பேர் இங்க குடியேற்றம் வராங்க. சரிங்களா? சோ ஆனா இங்கிருந்து மக்கள் எவ்வளவு வெளியேற்றம் பண்றாங்க, ஒரு 250 பேர் வெளியே போறாங்க அப்படின்னா இங்க என்ன பண்றது, இந்த குடியேற்றம் இங்க ஆல்ரெடி 100 இருக்கு, இங்க சரி இங்க 1000 இருக்கு, 1100, 1100ல இருந்து இந்த 250 போக எவ்வளவு வரும், 850. ஸோ இந்த 850 தான் இந்த நிகர இடப்பெயர்வு. ஸோ அந்த இடத்துல இருக்கக்கூடிய மக்கள் தொகையோட எண்ணிக்கை. சரிங்களா? அடுத்தது பன்னாட்டு இடப்பெயர்வு. ஸோ மக்கள் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு பொருளாதாரத்தை தேடியும் அதே போல கல்விக்காகவும் என்ன பண்றது, ஒரு நாட்டை விட்டு இன்னொரு நாடுக்கு குடிபெயர்ந்து போறது. சரிங்களா? ஸோ முக்கியமா இதுல வந்து கல்விக்கு போறவங்க படிச்சு முடிச்சுட்டு ரிட்டர்ன் வந்துருவாங்க. ஆனா இதுவே வேலை வாய்ப்புக்காக போறவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா மக்கள் அங்கேயே போயிட்டு அங்கேயே தங்குறாங்க. சரிங்களா? இதுல ஒவ்வொரு வருஷமும் நாட்டுல இருக்கக்கூடிய மக்கள் ஸோ உலக அளவுல 2 மில்லியன்ல இருந்து 3 மில்லியன் மக்கள் வந்து ஒவ்வொரு நாட்டை விட்டு என்ன பண்றாங்க, வெளியேறாங்க. இதுல மெக்சிகோ முதல் நாடா காணப்படுது இந்த குடிபெயர்வுல. சரிங்களா? சோ மெக்சிகோ முதல் பகுதியாக காணப்படுது. இங்க இருந்து என்ன பண்றாங்க, அமெரிக்காவுக்கு மக்கள் மூவ் ஆகுறது, அமெரிக்காவில இருந்து மக்கள் இங்க வர்றதுன்னு சொல்லிட்டு குடிபெயர்வு அதிக அளவுல காணப்படக்கூடிய ஒரு பகுதி தான் இந்த மெக்சிகோ. அடுத்ததா உள்நாட்டு இடப்பெயர்வு. ஸோ ஒரு நாட்டோட எல்லைக்குள்ள ஒரு மாநிலத்திலிருந்து இன்னொரு மாநிலத்திற்கு என்ன பண்றது, இடப்பெயர்வு அடையிறது. ஸோ இப்போ நான் சொன்னேன் இல்லையா, ஸோ இவங்க ஒரு சிலர் வந்து பெர்மனண்டாவே இங்க வந்து தங்கக்கூடிய அளவுலையுமே இருக்கிறாங்க. ஸோ இந்த நார்த் இந்தியன் பீப்புள் எல்லாம் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்க எல்லாம் என்ன பண்றாங்க, இங்க சவுத் இந்தியாவுக்கு வந்து இங்க வேலை வாய்ப்புகளுக்காக இங்கேயே தங்கி ஒரு சிலர்லாம் இங்கே ரேஷன் கார்டெல்லாம் வச்சிருக்காங்க. சரிங்களா? ஸோ அந்த மாதிரி உள்நாட்டுக்குள்ளேயே இடப்பெயர்வு அடையிறது தான் இந்த ஒரு இது. சரிங்களா? அடுத்ததா இந்த உள்நாட்டு இடப்பெயர்வை அரசாங்கத்தால எளிதில் கட்டுப்படுத்த முடியாது. ஏன் அப்படின்னா எவ்வளவு பேர் உள்ள வராங்க போறாங்க அப்படிங்கிறத நம்மளால ப்ராப்பரா மெயின்டைன் பண்ண முடியாது. அடுத்ததா உள்ளூர் இடப்பெயர்வு. ஸோ உள்ளூர் இடப்பெயர்வு அப்படிங்கிறது ஒரு மாநிலத்துக்கு உள்ள இருக்கக்கூடிய மாவட்டங்கள்ல நடக்கக்கூடிய ஒரு இடப்பெயர்வு தான் இந்த உள்ளூர் இடப்பெயர்வு. ஸோ இது எதுக்காக இருக்கலாம் அப்படின்னா இந்த கிராமப்புற பகுதிகளிலிருந்து நகர்ப்புற பகுதிகளுக்கு மாறுறது ஒரு முக்கியமான காரணம். அதே போல வசதி வாய்ப்புகளுக்காகவும் வேலை வாய்ப்புகளுக்காகவும் அவங்களோட வாழ்க்கை தராதரத்தை, வாழ்க்கையோட சூழ்நிலையை மாற்றக்கூடிய அளவுல மாறுறது தான் இந்த உள்ளூர் இடப்பெயர்வு. அடுத்ததா தன்னார்வ இடப்பெயர்வு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஒருத்தர் தன்னோட விருப்பத்தின் பேர்ல இடம்பெயர்றது தான் இந்த தன்னார்வ இடப்பெயர்வு. ஸோ எனக்கு இந்த இடத்துக்கு மூவ் ஆகணும் அப்படின்னு நானா விரும்பி போறது தான் இந்த தன்னார்வ இடப்பெயர்வு. ஸோ இதுல கட்டாய இடப்பெயர்வு அப்படின்னு என்ன அப்படின்னா இதுல எனக்கு விருப்பமே இல்லை அப்படின்னாலுமே என்ன பண்ணணும், நாங்க போய் தான் ஆகணும். சரிங்களா? ஸோ இதுக்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு 1519ல இருந்து 1867 காலகட்டத்துல கிட்டத்தட்ட 11 மில்லியன் ஆப்பிரிக்காவை சேர்ந்த மக்கள் அடிமைகளா அமெரிக்காவுக்கு கொண்டு வரப்பட்டாங்க. ஸோ இதுல அவங்களுக்கு எந்த விருப்பமே இல்லை அப்படின்னாலுமே அடிமைகளா கொண்டு வரப்பட்டு இங்க என்ன பண்ணப்பட்டாங்க, அவங்கள அடிமைகளா கொத்தடிமைகளா நடத்தி வேலைகளை அதிகமா எடுத்துக்கிட்டாங்க. சரிங்களா? ஸோ ஜஸ்ட் குடியிருப்போட வகைகளை மட்டும் நோட் பண்ணீங்க. நோட் பண்ணிட்டீங்கன்னா ஜஸ்ட் ஒரு தம்ஸ் அப் கொடுங்க. ஓகே, அடுத்ததா குடிபெயர்தலுக்கான காரணிகள். ஸோ இந்த குடிபெயர்தலுக்கான காரணிகளை ரெண்டா மென்ஷன் பண்ணலாம். ஒன்னு உந்தும் காரணிகள், இன்னொன்னு இழுக்கும் காரணிகள். சரிங்களா? அதாவது உந்தும் காரணிகள் அப்படின்னா நம்மள தள்ளுறது வாலண்டியரா. ஸோ இதை தள்ளுறதுல என்னென்ன வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா போதிய அளவு வேலை வாய்ப்பு இல்லாமை. ஸோ இது எல்லா இடத்துலயும் மிக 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 முக்கியமான ஒண்ணு. சரிங்களா? ஸோ போதிய அளவுல வேலை வாய்ப்பு இல்லாதால மக்கள் என்ன பண்றாங்க, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு தள்ளப்படுறாங்க. அடுத்ததா குறைவான வாய்ப்புகள். ஸோ இங்க என்ன பண்றது, அவங்களுக்கு தேவையான ஒரு சொந்தமான பிசினஸ் ஓப்பன் பண்றதுக்கோ இல்ல வேற இதுக்கோ வாட்டவர் எல்லாத்துக்குமே என்ன பண்றது, அவங்களுக்கு சான்சஸ் ரொம்பவே கம்மியா இருக்குது. அதே போல பாலைவனமாக்கல். ஸோ இந்த பாலைவனமாக்கல் அப்படிங்கிறது எதனால வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா காலநிலை மூலயமா அங்க விவசாயம் செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு வசதி வாய்ப்பு இல்லாததால, நீர் ஆதாரங்கள் இல்லாததால அந்த பகுதிகள் பாலைவனமா மாற்றப்படுது. அடுத்ததா பஞ்சமும் வறட்சியும், அரசியல் அச்சுறுத்தல். ஸோ இந்த அரசியல் அச்சுறுத்தல் எல்லா இடத்துலையும் இருக்கிற ஒண்ணுதான். அடுத்தது அடக்குமுறை, குறைந்த மருத்துவ வசதி, செல்வ இழப்பு, இயற்கை சீற்றங்கள், மரண அச்சுறுத்தல்கள், அடிமைத்தனம், மாசடைதல், வீட்டு வசதி குறைவு, நில உரிமையாளர்கள் கொடுமைப்படுத்தப்படுவது, கோரிக்கைகளை நிறைவேற்ற தேவையான வாய்ப்புகள் குறைவு. ஸோ இது எல்லாமே ஒரு எப்படி சொல்றது, இயற்கையான ஒரு சில சூழல்களும் செயற்கையா அடுத்த நம்ம சுத்தி இருக்கக்கூடிய அரசாங்கத்தின் மூலியமாவோ இல்ல உயர் அதிகாரிகள் மூலியமாகவோ இந்த இதுக்கு விஷயங்கள் எல்லாமே எது நடக்கிறது, நம்மளை துன்புறுத்தக்கூடிய விதத்துல இயற்கையாகவும் செயற்கையாகவும் நடக்கக்கூடிய காரணிகள் எல்லாமே நமக்கு உந்து காரணிகளா அமையுது. ஸோ இது எல்லாமே இடம்பெயர்தலுக்கு ஒரு காரணமா அமையுது. ஸோ இந்த இழுக்கும் காரணிகள் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, ஸோ இங்க உந்தும் காரணிகள் எப்படி வேலை இல்லாம இருக்கோ அதே போல இங்க வேலை வாய்ப்புகள். ஸோ ஒரு பகுதிகள் இப்போ ஒரு உதாரணத்துக்கு சென்னையில வேலை வாய்ப்பு அதிகமா இருக்கிறதால தான் என்ன பண்றாங்க, மக்கள் எல்லாமே இங்கிருந்து அங்க அதிக அளவுல குடிபெயர்றாங்க இல்லையா. அதே போல சிறந்த வாழ்க்கை நிலை. ஸோ இந்த இடத்துக்கு போனா நிம்மதியா வாழலாம்ப்பா அப்படின்னு இருக்கிற இடத்துக்கு நம்ம என்ன பண்ணணும், நமக்கே போய் வாழணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்கும் இல்லையா. அப்படி அதே போல அரசியல் மற்றும் மத சுதந்திரம். ஸோ ஒரு பகுதிகளில் நம்மளோட மதத்துக்கு மதிப்பு கொடுக்குற இடம் எங்க இருக்கோ அந்த இடத்துல மக்கள் வாழ்றதுக்கு நிறையவே விரும்புவாங்க இல்லையா? அடுத்ததா பொழுதுபோக்கு, கல்வி, போதிய மருத்துவ வசதி, பாதுகாப்பு, குடும்ப பிணைப்பு, தொழிற்சாலை, கோரிக்கைகளை நிறைவேற்ற தேவையான வாய்ப்புகள். அதாவது உந்தும் காரணிக்கு அப்படியே ஆப்போசிட்ல இருக்கக்கூடியதான் இந்த இழுக்கும் காரணிகள். சரிங்களா? ஸோ இந்த ரெண்டும் தான் குடிபெயர்தலுக்கான மிக முக்கியமான காரணங்கள். சரியா? நோட் பண்ணிட்டீங்களா? அடுத்ததா கிராமப்புற குடியிருப்புகளோட வடிவங்களை ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கலாம். சரியா? சோ கிராமப்புற குடியிருப்புகள் வந்து அதோட வடிவங்களோட அடிப்படையில, அமைப்பு வடிவங்களோட அடிப்படையில நேரியல், செவ்வகம், வட்டம், நட்சத்திர வடிவம், அதே போல டி வடிவ கிராமம், ஒய் வடிவ கிராமம், நெருக்கமான கிராமம், சிதறிய கிராமம், திட்டமிட்ட கிராமம் அப்படின்னு சொல்லிட்டு வகைப்படுத்துறாங்க. சரிங்களா? சோ அதோட பேர்ல அதோட எக்ஸ்பிளனேஷன் இருக்கு. சரிங்களா? ஒரு சாலை, இருப்பு பாதை, ஆறு, பள்ளத்தாக்கின் சரிவு, தடுப்பணைகள், இதுக்கு அருகில கட்டப்பட்ட வீடுகள் எல்லாமே எப்படி இருக்கும்? நேரியல் வகை குடியிருப்பை கொண்டிருக்கும். அதாவது ஸ்ட்ரெயிட்டா ஒரு நேரா இருக்கும். ஸோ ஆறு வந்து இப்படி போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதுக்கு ஈக்குவலா ஆற்றங்கரை ஓரத்தில் இருக்கிறது எப்படி இருக்கும்? ஒரு நேரா இருக்கும். சரிங்களா? ஸோ இது வந்து எப்படி இருக்கு? ஒரு குழுவா வாழக்கூடிய பகுதிகள் இது. சரிங்களா? இதுதான் பள்ளத்தாக்குல வாழக்கூடிய மக்கள். ஸோ ஒரு சாலை இருக்கு அப்படின்னா சாலை வந்து நேரா இருக்கு. ஸோ அந்த சாலைகள்ல என்ன பண்றது? ஒரு சாலை நேரா போகுதுன்னா இதை ஒட்டி இருக்க பகுதியில் எல்லாமே எப்படி இருக்கும்? சாலை எப்படி நேரா போகுதோ அதுக்கேற்ற மாதிரி போகும். அதுதான் இந்த நேரியல் குடியிருப்பு. ஜஸ்ட் இங்க மேல இருக்கிறத மட்டும் நோட் பண்ணுங்க ஃபர்ஸ்ட். என்னென்ன இதுக்கு வகைகள் இருக்கு அப்படிங்கிறது. நேரியல் வகை, செவ்வகம், வட்டம், நட்சத்திரம், டி வடிவம், ஒய் வடிவம். சரியா? நோட் பண்ணியாச்சா? சரியா? அடுத்தது செவ்வக வடிவில் கட்டப்படும் குடியிருப்புகள். ஸோ இது எல்லாமே எதை பேஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா நம்ம அமைக்கக்கூடிய சாலைகளை பேஸ் பண்ணி தான் அமையும். சரியா? ஸோ செவ்வக வடிவில் இருக்கக்கூடிய கட்டமைப்புகள் எல்லாமே எதுல எந்தெந்த பகுதிகளில் இருக்கும் அப்படின்னா சமவெளி பகுதிகளில், மலைகளுக்கு இடையே உள்ள பள்ளத்தாக்குகள் காணப்படும் வடிவங்கள். ஸோ வட்ட வடிவில் குடியிருப்புகள் இருக்கு அப்படின்னா ஸோ இந்த வடிவங்கள் எல்லாமே எப்படி இருக்கு அப்படின்னா நம்ம அமைக்கக்கூடிய பாதைகள், அதே போல இந்த வளைவ வளைவ வட்ட வடிவம்லாம் அமைக்கக்கூடிய சாலைகள் இருக்கு இல்லையா, இந்த சாலைகள் மூலமா அமைக்கப்படுறது. ஸோ இது எல்லாமே எப்படி இருக்கும் அப்படின்னா திட்டமிட்ட ஒரு குடியிருப்புகளா காணப்படும். ஸோ நட்சத்திர வடிவ குடியிருப்புகளும் அதே போலதான். ஸோ இந்த வகையான குடியிருப்புகள் வந்து எங்க இருக்கும் அப்படின்னா பல சாலைகள் வந்து ஒண்ணு ஒண்ணு கிராஸ் பண்ணி போற இடத்தோட சென்டர்ல இருக்கக்கூடியதான் இந்த நட்சத்திர வடிவுல இருக்கக்கூடிய சாலைகள், சாரி குடியிருப்புகள்.
சரியா? ஸோ இது எல்லாமே நம்ம எப்படி அமைக்கிறோமோ, சாலைகளை எப்படி அமைக்கிறோமோ, வீடுகள் அந்த சாலைகளை ஒட்டி எந்த விதத்துல இருக்கோ அது எல்லாமே அந்த பேஸ்ல மாறும். சரியா? ஸோ இந்த குடியிருப்புகள் வட்ட வடிவ குடியிருப்புக்கு எடுத்துக்காட்டு, இது செவ்வக வடிவ குடியிருப்புகளுக்கு எடுத்துக்காட்டு. அடுத்ததா சாலைகளோட முச்சந்திகள் இருக்கு இல்லையா, டி வடிவம். ஸோ இது வந்து ஒரு மெயின் ரோடுன்னு வச்சுக்கோங்க. ஸோ இந்த மெயின் ரோட்ல ஒரு ரோடு வந்து கிராஸ் ஆகுது அப்படின்னா இங்க என்ன ஆச்சு, டி ஃபார்ம் உருவாயிருச்சா? ஸோ இந்த இடத்துல டி ஃபார்ம்ல இங்க இங்க கட்டப்பட்ட வீடுகள் தான் என்ன சொல்றோம், டி வடிவ குடியிருப்புகள் அப்படின்னு சொல்றோம். சரியா? அடுத்ததா ஒய் வடிவ குடியிருப்பு. ஸோ ஒரு உதாரணத்துக்கு இங்க வந்து குடியிருப்புகள் இருக்குன்னு வச்சுங்களேன். ஸோ இது வந்து சாலை வருது, இது என்ன பண்றது, இந்த பக்கமா பிரிக்கிறது, இந்த பக்கமா பிரிக்கிறது. இது பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு, ஒய் வடிவில் இருக்கா? ஸோ இங்க குடியிருப்புகள் எல்லாமே எப்படி இருக்கும் அப்படின்னா இந்த பகுதிகளில் காணப்படும். ஸோ இந்த குடியிருப்புகளை நம்ம என்ன சொல்றோம், ஒய் வடிவம் அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? இதை ஒரு சாலையை இரண்டு சாலைகளா பிரித்து கொடுக்கக்கூடிய பகுதிகள் எல்லாமே என்ன சொல்றோம், ஒய் வடிவ அமைப்புன்னு சொல்றோம். சரியா? அடுத்தது கிராமப்புற குடியிருப்போட வகைகள். ஸோ நம்ம முன்னாடி பார்த்தது வடிவம், இது வகைகள். ஸோ இதுல முதலாவதா நம்ம பார்க்கக்கூடியது நெருக்கமான அல்லது குழுமிய குடியிருப்புகள். ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தோம் இல்லையா, ஸோ நெருக்க நெருக்கமா இருந்த வீடுகள். ஸோ அதுதான் இதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள். ஸோ நெருக்கமான குடியிருப்புகள் எப்படி இருக்கும் அப்படின்னா ஒண்ணுக்கு ஒண்ணு பக்கத்துல பக்கத்துல நெருங்கி இருக்கும். ஸோ இவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா ஒரு இனத்தை சார்ந்த மக்களோ ஒரு குழுவை சார்ந்த மக்களோ காலம் காலமா தலைமுறை தலைமுறையா என்ன பண்றது, ஒரே பகுதிகளில் வாழ்ந்து வர்றது. ஸோ சிதறிய குடியிருப்புகள் அப்படிங்கிறப்ப என்ன பண்றது அப்படின்னா மக்கள் வந்து ஒரு பொருளாதார வசதிக்காக அங்கங்க, அதே போல சந்தை பகுதிகளுக்காக என்ன பண்றது, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பெயர்ந்து போயிட்டு அங்கிருந்து தன்னோட இது ஒரு இது எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு சிம்பிளா சொல்லணும்னா ஒரு கூட்டு குடும்பத்துல இருக்க மக்கள் வந்து அங்க வாழ்றதுக்கான தகவமைப்பு ப்ராப்பரா கிடைக்கல அப்படிங்கிறப்ப என்ன பண்ணுவாங்க, ஆட்டோமேட்டிக்கா பண வசதி வந்த உடனே ஸோ இந்த சிட்டிக்கு பக்கத்துல அந்த இது சொல்ற சென்னைக்கு மிக அருகாமையிலும் போட்டிருப்பாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி பகுதிகளில் நம்ம என்ன பண்றது, ஒரு பிளாட்டை வாங்கி அந்த இடத்துல போயிட்டு வீடை கட்டி ஷிஃப்ட் ஆகுறது. ஸோ அந்த இடத்துல இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா பகுதிகள் வந்து அப்ப டெவலப், அந்த பகுதிகள் அப்பதான் டெவலப் ஆயிட்டு இருக்கும். அப்ப வீடுகள் எல்லாமே எப்படி இருக்கும், ரொம்ப இடைவெளிகள் அதிகமா காணப்படும். சரிங்களா? ஸோ இதை டைட்டில் மட்டும் நோட் பண்ணிக்கோங்க, உள்ள இருக்க எல்லாத்தையும் எழுத வேண்டியது கிடையாது. சரியா? அடுத்ததா நகர குடியிருப்புகள். ஸோ இந்த நகர குடியிருப்புகள் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா மாநகராட்சி, நகராட்சி அப்படின்னு ரெண்டா பிரிக்கிறாங்க நகர குடியிருப்புகளை. சரிங்களா? ஸோ இதுல குறைஞ்சது 5000 மக்கள் தொகையை கொண்டு இருக்கணும். ஒரு நகராட்சி அப்படின்னு அறிவிக்கிறதுக்கு எவ்வளவு இருக்கணும், 5000 மக்கள் தொகையை கொண்டதா இருக்கணும். குறைஞ்சது 75% ஆண் தொழிலாளிகள் இருக்கணும். அதே போல இந்த தொழிலாளிகள் எப்படி இருக்கணும், விவசாயம் அல்லாத மற்ற தொழில்கள்ல ஈடுபட்டிருக்கணும். மக்கள் தொகை அடர்த்தி சதுர கிலோமீட்டருக்கு குறைஞ்சது எவ்வளவு இருக்கணும், 400 பேரை கொண்ட பகுதிகள் எல்லாமே என்னன்னு சொல்லலாம், நகர குடியிருப்புகள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நகர குடியிருப்புகளான ஒரு ஒரு பகுதியை அறிவிக்கிறதுக்கான வரையறைகள் என்னென்ன அப்படின்னா குறைஞ்சது 5000 மக்கள் தொகை இருக்கணும், 75% ஆண் தொழிலாளிகள் விவசாயம் அல்லாத மற்ற தொழில்களையும் ஈடுபட்டிருக்கணும். அதே போல மக்கள் தொகை அடர்த்தி ஒரு சதுர கிலோமீட்டருக்கு 400 பேரை கொண்டு இருக்கணும். சரிங்களா? ஸோ இந்த நகர்ப்புற குடியிருப்புகளோட நிலைகள் வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இதை நகரம், மாநகரம், மில்லியன் நகரம், இணைந்த நகரம், மீப்பெருநகர் அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கலாம். ஸோ இது எல்லாமே எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா நகர்ப்புற குடியிருப்பை. ஸோ இந்த குடியிருப்புகளை மக்கள் தொகை எந்த அளவுக்கு இருக்கோ அதை பேஸ் பண்ணி இதை நகரம், மாநகரம், மில்லியன் நகரம், இணைந்த நகரம், மீப்பெரு நகரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஸோ இதுல நகரத்தை வந்து ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். ஸோ நகரத்துல இதுல வந்து மொத்தமா எழுத வேண்டாம், நகரம் அப்படின்னு நோட் பண்ணிட்டு எத்தனை மக்கள் இருக்கணும் அப்படிங்கிறத மட்டும் நோட் பண்ணுங்க. சரியா? ஸோ நகரத்தை பொறுத்த வரைக்கும் 5000க்கும் மேற்பட்ட மக்கள் இங்க வாழணும். ஸோ குறைஞ்சது 5000 மக்களாவது இங்க இருக்கணும். ஸோ அந்த அப்படி இருந்தது அப்படின்னா அந்த பகுதி என்ன சொல்லலாம், நகரம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ கிராமப்புறத்தையும் நகர்ப்புறத்தையும் ஒரு சில கருத்து வேறுபாடுகளை வச்சு என்ன பண்ணலாம், நம்ம அதை டிஃபரன்ஷியேட் பண்ணலாம். ஸோ இது ஒண்ணுத்த வந்து நகரத்தை வந்து மக்கள் தொகையை வச்சு மட்டுமே நம்ம இதை ஸ்பிளிட் பண்ண முடியாது. அங்க செய்யக்கூடிய உற்பத்தி தொழில், அங்க நடக்கக்கூடிய வியாபாரங்கள், அந்த தொழில்கள் சார்ந்த சேவைகள், இது எல்லாத்தையும் பேஸ் பண்ணி தான் நகரங்கள் கிராமப்புறங்கள்ல இருந்து வேறுபடுத்தி காட்டப்படுது. சரியா? அடுத்தது இதை ஃபர்ஸ்ட் அப்படியே தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க, சரி தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ இந்த கால்நடைகளை அடைச்சி வைக்கிற இடங்களை பத்தி அதை சுத்தி அமைஞ்சிருக்கிறதோட தொகுப்பு என்ன சொல்றாங்க அப்படின்னா கிரால். ஸோ இந்த மாட்டு தொழுவங்கள்லாம் இருக்கு இல்லையா, ஆடு மாடு கோழி, இந்த பண்ணைகளை சுத்தி இருக்க வீடுகளோட தொகுப்பை என்னன்னு சொல்றாங்க, கிரால் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? ஸோ இந்த சமூக அலகுகள் எங்க குறிப்பா காணப்படுது அப்படின்னா ஆப்பிரிக்க மக்கள் தான் இங்க அதிக அளவுல வாழ்றாங்க. ஸோ இந்த மாதிரியான பகுதிகளில். சரிங்களா? ஸோ அடுத்தது மாநகரம். மாநகரம் அப்படிங்கிறப்ப குறைந்தது 1 லட்சத்துக்கு மக்கள் அங்க வாழணும். ஸோ குறைந்தது 1 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் வாழ்ந்தாங்க அப்படின்னா அது என்னன்னு சொல்லலாம், மாநகரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஸோ இந்த மாநகரங்கள்ல என்ன இருக்கும், அதிக அளவுல அரசாங்கங்களோட அமைப்புகள், அந்த இதுக்கு நகராட்சி அமைப்புகள் எல்லாமே இருக்கு இல்லையா? ஸோ இந்த மாதிரியான நிர்வகிக்கக்கூடிய நிர்வாகங்கள் எல்லாமே இந்த மாநகரில் தான் இருக்கும். ஸோ இந்த தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எல்லா பகுதிகளுமே என்ன பண்ணிருப்பாங்க, மாநகராட்சியா அறிவிச்சிருக்க மாட்டாங்க. இன்றளவுமே நிறைய மாவட்டங்கள் நகராட்சியாவே தான் இருக்கு. ஸோ மாநகராட்சியா எல்லா மாவட்டங்களும் உயர்த்தப்படலை. சரியா? அடுத்தது இணைந்த நகரம். ஸோ இந்த இணைந்த நகரம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ரெண்டு அல்லது அதுக்கு மேற்பட்ட நகரங்களோட ஒருங்கிணைந்த பகுதி. ஸோ இதை எப்படி சொல்லலாம் அப்படின்னா, ஸோ இப்போ நகரம் அப்படிங்கிறதுக்கு என்ன, இது ஒரு நகரமா இருக்கணும் அப்படின்னா குறைஞ்சது எவ்வளவு இருக்கணும், 5000 மக்கள் குறைந்தது இருக்கணும் இல்லையா? ஸோ அப்படி இருக்கக்கூடிய மக்களை ஸோ ரெண்டு பகுதிகள் ஒன்றிணைந்து இருக்கு அப்படின்னா அந்த பகுதிகளை என்ன சொல்லலாம், இணைந்த நகரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். சரியா? அடுத்ததா மீப்பெரு நகர். ஸோ இந்த மீப்பெரு நகரம் அப்படின்னு நம்ம எதை சொல்லலாம் அப்படின்னா 10 மில்லியனுக்கும் மேலான மக்கள் தொகை எங்க காணப்படுதோ அதை மீப்பெரு நகரம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது பெரிய நகரம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த பெரிய நகருக்கு கண்ட்ரோல தான் எந்தெந்த இதெல்லாம் பகுதிகள்லாம் வரும், இந்த சென்னை, பெங்களூரு, மும்பை, டெல்லி, கொல்கத்தா இப்படி முக்கியமான பகுதிகள் இருக்கு இல்லையா? ஸோ இது எல்லாமே இந்த மீப்பெரு நகர்கள்ல வரலாம். சரியா? அடுத்ததா மில்லியன் நகரம். 1 மில்லியனுக்கு மேல இருக்கு அப்படின்னா அதை என்ன சொல்லலாம், மில்லியன் நகரம் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. ஸோ இதுதான் நகரங்களோட வகைப்பாடு. நகரம், மாநகரம், இணைந்த நகரம், மில்லியன் நகரம், மீப்பெரு நகரம். சரியா? நோட் பண்ணியாச்சா?
ஓகே, அடுத்ததா நகர்ப்புற குடியிருப்புகளோட அடிப்படை என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ஒரு நாட்டுக்கு நாடு இந்த நகர்ப்புற பகுதிகளோட வரையறை வந்து மாறுது. ஸோ இதோட பேஸ் என்ன அப்படின்னா மக்கள் தொகையோட அளவு, தொழில் அமைப்பு, நிர்வாக அமைப்பு. ஸோ இந்த மூணுத்தை பேஸ் பண்ணி தான் நகர்ப்புற குடியிருப்புகள் மாறுது. அடுத்தா மக்கள் தொகை அளவு வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுல மக்கள் தொகை அளவு நகர்ப்புறத்துல குறைஞ்சது 5000 இருக்கும்னு பார்த்தோம். அதே போல சதுர கிலோமீட்டருக்கு 400 பேர் மக்கள் தொகை அடர்த்தி, விவசாயம் அல்லாத மற்ற தொழில் செய்வோட பங்கு 75% இங்க குறைஞ்சது இருக்கணும் அப்படிங்கிறதா. ஸோ இதுல தொழில் அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவில 50% பொருளாதார உற்பத்தி திறன் கொண்ட மக்கள் வந்து எங்க இருக்காங்க, விவசாயம் அல்லாத துறைகள்ல இருக்காங்க. அடுத்தது நிர்வாகம், இந்தியாவில நகராட்சி, ராணுவ குடியிருப்பு பகுதிகள், அறிவிக்கப்பட்ட பகுதி குழு, இது எல்லாமே எந்த அளவுல இருந்தாவே அதை என்ன சொல்றாங்க, நகர்ப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ இந்த பகுதிகளில் தான் நிர்வாகம் என்ன பண்ணுது, அமைக்கப்படுது. ஸோ இதுல மாநகராட்சி, நகராட்சி, ஸோ இந்த நகராட்சியிலிருந்து இந்த ஒரு சிறு சிறு பிரிவுகளா பிரிப்பாங்க இல்லையா? ஸோ இந்த உள்ளூர் பகுதிகள், ஸோ இந்த உள்ளூர் பகுதிகள் இப்படிதான் இதுல நிர்வாக அமைப்பு படிப்படியா வரும். அடுத்தது நகரமயமாதல். ஸோ இந்த நகரமயமாதல் அப்படிங்கிறது எதுவும் இல்லை, கிராமப்புற பகுதிகளில் இருந்த மக்கள் நகர்ப்புற பகுதிக்கு அவங்களோட வசதி வாய்ப்புகளை தேடி அவங்களோட கால சூழ்நிலைகளுக்காக மாறுறது. சரிங்களா? ஸோ இந்த பகுதியில் வாழக்கூடிய மக்கள் வந்து தாங்கள் தன்னோட விருப்பத்துக்காகவோ அது இல்லாம இயற்கை பேரிடர்களாகவோ இல்லை ஏதாவது சீற்றங்கள் காரணமாகவோ அவங்களோட வாழ்க்கை ஆதாரங்களை மாத்துறதுக்காக என்ன பண்றது, கிராமப்புற பகுதிகளிலிருந்து வசதி வாய்ப்பை தேடி வேலை வாய்ப்பை தேடி வறுமையை குறைக்கிறதுக்காக நகர்ப்புற பகுதிகளுக்கு மாறுறதா இந்த நகரமயமாதல். சரிங்களா? ஸோ இதுல நகரமயமாதல்ல ஐநா சபை வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு மதிப்பீடு வைக்கிறாங்க. 2008ல உலக மக்கள் தொகையில பாதிக்கு மேல, அதாவது 50% மேல மக்கள் எல்லாருமே எங்க இருக்காங்க, நகர்ப்புற பகுதியில தான் வசிப்பாங்க. கிராமப்புற பகுதிகளில் மக்களோட தொகை வந்து படிப்படியா குறைஞ்சிட்டு வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஐநா வந்து ஒரு மதிப்பிட்டது. சரிங்களா? சோ இதுல அடுத்ததா 2050வது வருஷத்துக்குள்ள 64% வளர்ந்து வர நாடுகளும் இன்க்ளூடிங் நம்மளோட நாடையும் சேர்த்து 86% வளர்ந்த நாடுகளும் வந்து நகரமயமாக மாற்றப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ ஆல்ரெடி நம்மளோட இந்தியாவில நிறைய பகுதிகள் என்ன பண்ணப்பட்டுச்சு, நகரமயமா மாறிட்டு வருது இல்லையா? சென்னைக்கு மிக மிக அருகாமையில சொல்றான், பார்த்தா இங்க திண்டிவனம் தாண்டி வந்தாச்சு, இங்க திருவண்ணாமலைக்கு பக்கத்துல வந்தாச்சு. கேட்டா சென்னைக்கு மிக அருகாமை இல்லாம ஒரு சின்ன பகுதிகளில் இருந்த பகுதி என்ன ஆயிடுச்சு, நகரமயமாகி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா டிபெண்ட் ஆகி எங்க வந்துருச்சு, மிகப்பெரிய பகுதியா விரிஞ்சு வருது இல்லையா? ஸோ இதுதான் நகரமயமாகிறதுக்கு ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு சென்னை தான். சரிங்களா? இங்க வேலை வாய்ப்பு அதிகம், கல்வி அறிவு அதிகம். ஸோ அதனால இங்க மக்கள் எல்லாமே என்ன பண்றாங்க, கிராம பகுதிகளிலிருந்து நகர்ப்புறத்துக்கு மாறுறாங்க. அடுத்ததா இந்த நகர்ப்புற விரிவாக்கத்துக்கு காரணங்கள் என்ன அப்படின்னா குறைவான நில வீதங்கள். ஸோ நமக்கு நிலங்கள் வந்து என்ன பண்ணுது, கம்மியான அளவுல இருக்குது. அதனால என்ன பண்றாங்க அப்படின்னா மக்கள் எல்லாமே இங்க இருந்தாலும் அங்க இருந்தாலும் ஒரு கணக்கு தான், நமக்கு இதனால வருமானத்தை ஈட்ட முடியலன்னு சொல்லிட்டு இங்க இருந்து நகர்ப்புறத்துக்கு மாறுது. வாழ்க்கை தரம் உயர்தல். ஸோ நம்மளோட வருமானம் உயரும் போது ஆட்டோமேட்டிக்கா வாழ்க்கை தரம் உயரும் இல்லையா? அதனால என்ன பண்றது, வேலை வாய்ப்பு தேடி ஒரு இடத்துக்கு வந்ததால அதே இடத்துல செட்டில் ஆகுறது. ஸோ இதுல நகர்ப்புற திட்டமின்மை. ஸோ இந்த நகர்ப்புற திட்டமின்மை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஸோ இது பொதுவா எப்படி சொல்லலாம் அப்படின்னா, இந்த நகர்ப்புற திட்டமின்மை டைரக்டா எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட ஒரு தாக்கத்தை உருவாயிருக்கு அப்படின்னா, ஸோ ஒரு பிளான்டு சிட்டியா இதாகிறது கிடையாது. ஸோ நான் வந்து இங்கிருந்து போறேன், எனக்கு அந்த சுத்தி இருக்க பகுதிகளில் எனக்கு என்ன கிடைக்கிறது? ஸோ ஒரு திட்டமிட்ட நகரம் அது கிடையாது. ஒரு உதாரணத்துக்கு காஞ்சிபுரம் பக்கத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நகர்ப்புறத்துக்கு பக்கத்துல இருக்கிறது எனக்கு வந்து ஒரு பிளாட் வந்து ரேட்டு கம்மியா கிடைக்குது அப்படின்னா அந்த இடத்துல வாங்கிட்டு நான் அங்க ஷிஃப்ட் ஆகுறது. சரிங்களா? ஸோ அடுத்தது குறைவான வீட்டு வரி வீதங்கள். ஸோ இங்க கம்பேர் பண்ணும்போது கிராமப்புறங்கள்ல தான் ஆக்சுவலா இங்க வீட்டு வரி விகிதங்கள் எல்லாமே கம்மி. ஸோ இங்கிருந்து நம்ம அங்க ஷிஃப்ட் ஆகும்போது முதல் முதல்ல நம்ம பிளாட் எல்லாம் வாங்குறோம் இல்லையா? ஸோ அதுக்கு நிறைய சலுகைகள் மற்ற வரி சலுகைகள்லாம் கொடுக்கும்போது என்ன பண்றாங்க மக்கள் ஆட்டோமேட்டிக்கா அந்த பகுதிகளில் இடங்கள் வாங்கி வீடு கட்டி குடிபெயர்வு அடையிறது. அடுத்ததா மக்கள் தொகை வளர்ச்சி அதிகரிப்பு. ஸோ இந்த மக்கள் தொகை வளர்ச்சி நாளுக்கு நாள் அதிகரிக்கிறது காரணமா என்ன பண்றாங்க, மக்கள் எல்லாமே படிக்கிறதுக்காகவும் வேலை வாய்ப்புகளுக்காகவும் வெளியில போறதால மக்கள் அங்கங்கேயே நகர்ப்புற பகுதிகளிலே தங்குறதால இந்த நகர விரிவாக்கம் காணப்படுது. அடுத்தது நுகர்வோரின் விருப்பங்கள். ஸோ கிராமப்புற பகுதிகளில் அதிக அளவுல நமக்கு எந்த பொருட்களும் நமக்கு தேவையான பொருட்கள் கிடைக்கிறது இல்ல. ஸோ இது எல்லாமே எங்க கிடைக்குது, நகர்ப்புறங்கள்ல தான் கிடைக்குது. அதனால மக்கள் இங்கிருந்து அங்க அதிக அளவுல குடிபெயர்றாங்க. சரியா? நோட் பண்ணியாச்சா? ஓகே. ஸோ இந்த நகரமயமாதலால ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படுது. அது என்னென்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா இடம் மற்றும் குடியிருப்பு வசதி பற்றாக்குறை. ஸோ ஒவ்வொரு பகுதிகளிலுமே என்ன பண்றது, குடியிருப்பு வசதி பத்தா காரணத்தால நீங்க நகரமயமாதல பாத்தீங்க அப்படின்னா பில்டிங் எல்லாமே ரொம்ப சின்ன சின்ன சின்னதா நெருக்க நெருக்கங்களா குறுகி குறுகி காணப்படும். அடுத்ததான் சமூக அடிப்படை வசதிகளின் பற்றாக்குறை. ஸோ ஒரு சமூகத்துல அடிப்படையா நமக்கு உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இடம், இந்த மூணு தேவை இல்லையா? ஸோ இந்த அடிப்படை விஷயங்கள் மூணுமே என்ன ஆகும், இங்க மக்கள் தொகை வளர்ச்சி அதிகமாகி ஒரு பகுதிகளில் குழுக்களோட பிரிவுகள் அதிகமாகும் போது இங்க அடிப்படை வசதிகள் பற்றாக்குறை அளவு அதிகமாக காணப்படும். அடுத்தது வேலையின்மை. ஆல்ரெடி கிராமப்புற பகுதிகளில் இருந்து மக்கள் தொகை அதிகமாகுது, இங்க வேலை வாய்ப்பு இல்லைன்னு தான் நகர்ப்பகுதிக்கு போறாங்க. ஸோ இங்க கிராமப்புறங்கள்ல இருந்து இப்ப நகர்ப்புறங்களுக்கு மக்கள் எல்லாமே படையெடுத்து போறதால அங்கேயுமே வேலை வாய்ப்பின்மை அதிக அளவுல காணப்படுது. போக்குவரத்து பிரச்சனை. ஸோ இது நம்ம சந்திக்கக்கூடிய நாள டெய்லி சந்திக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை. ஸோ போக்குவரத்து நெரிசல் நம்ம அதிகம் காணணும் இல்லையா? ஸோ அதுதான் இது. அடுத்தது எரிசக்தி நெருக்கடி. ஸோ மக்கள் தொகை அதிகரிக்க அதிகரிக்க ஃபியூலோட பயன்பாடு அதிகமாக காணப்படும். அது வீடுகளை பயன்படுத்தக்கூடிய எல்பிஜி சிலிண்டர்ஸா இருந்தாலும் இங்க நம்ம வாகனங்களை பயன்படுத்தக்கூடிய எரிபொருட்களா இருந்தாலும் என்ன பண்றோம், தட்டுப்பாடு ஒரு நாள்ல அதிக அளவுல ஏற்படும். அடுத்ததா நீர் அளிப்பு பற்றாக்குறை. ஸோ நம்ம நிறைய இடத்துல போராட்டங்கள்லாம் பார்த்திருக்கோம் இல்லையா? ஸோ குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றது, ஆக்கிரமிப்பு பகுதிகள் இந்த இதுல நீர்நிலை பகுதிகளை ஆக்கிரமிச்சு குடியிருப்புகளை கட்டிட வேண்டியது, அப்புறம் அங்க எனக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லைன்னு சொல்லிட்டு போராட்டம் பண்ண வேண்டியது. ஸோ மக்கள் தொகை ஒரு பகுதியில் அதிகமாகும் போது என்ன ஆகும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா அங்க நிலத்தடி நீர் அதிக அளவுல உறிஞ்சப்படும். ஸோ தேக்கி வைக்கிறதுக்கு தண்ணீர் இல்லாதப்ப அங்க நீர் பற்றாக்குறையுமே ஏற்படும். அடுத்தது சுற்றுச்சூழல் மாசுபடுதல். ஸோ கிராமப்புற பகுதிகளோட நகர்ப்புற பகுதிகளில் தொழில்மயமாதல், வாகனங்களோட பயன்பாடு, அதே போல அதிக அளவிலான மக்கள் தொகை கூட்ட நெரிசல், இது எல்லாமே என்ன பண்ணும் அப்படின்னா சுற்றுச்சூழல்ல காற்றை வந்து அதிக அளவுல மாசுபடுத்த செய்யும். அதனால இந்த நகரமயமாதல் இந்த சுற்றுச்சூழலுமே ஒரு பாதிப்பை உருவாக்கும். அடுத்தது குற்றம் அதிகரித்தல். இந்த குற்றம் அதிகரித்தலுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா இந்த வேலைவாய்ப்பின்மை தான். ஸோ வேலைவாய்ப்பின்மை அதிகமாக காணப்படுறதால இங்க என்ன பண்றாங்க, குற்றங்கள் அதிகரிக்கப்படுது. அவங்களோட வருமானத்துக்காக இதை என்ன பண்றது, இந்த விஷயத்த கையில எடுக்கிறது. இதை குற்றங்கள், அதாவது திருடுறது, கொள்ளையடிக்கிறது, ஸோ இந்த மாதிரி கொலை செய்யறது, இப்படி பணத்துக்காக ஒரு சில விஷயங்கள் பண்றது, இது எல்லாமே நகரமயமாதலால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்.